இன்றைக்கு கோவை மாநகராட்சியுடைய சாதாரண கூட்டம் நடைபெறுதுங்க. இந்த கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா கோவைக்கு தமிழ்நாடுனுடைய உள்ளாட்சித்துறை அமைச்சர் வந்திருந்தாங்க. அப்போ வந்து சில திட்டங்களை வந்து கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு பேப்பர்லாம் பார்த்தோம். அதாவது தென்னிந்தியாவின் மான்செஸ்டரான கோவை பார்த்தீங்கன்னா பல முன்னணி தொழில் நிறுவனம் இருக்குது. உலக அளவில் தொழிலுக்கு பெயர் போன நகரம் நம்முடைய கோவை மாநகரம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரூட்ஸ் ஆரன் கம்பெனி எடுத்து ரூட்ஸ் ஆரன் எடுத்தால் உலகம் ஃபுல்லாக தெரியும். அதே மாதிரி எல்ஜிபி இருக்குது, நிறைய மோட்டார் வாகனம் இருக்குது, சப்மர்சிபிள் கம்பெனி நிறைய, அப்படி நிறைய IT company, நிறையா தொழிலுக்கு பெயர் போன கோவை மாநகரம். இந்த கோவை மாநகரம் இன்றைக்கு இந்த திமுக திராவிட மாடல் மேயர்கிட்ட மாட்டிட்டு, இந்த அரசுகிட்ட மாட்டிட்டு, இந்த கோவை மக்கள் மட்டும் இல்லை, கோவை நகரமே வந்து திண்டாடுது இந்த கோவை 4.5 ஆண்டு கால திராவிட மாடல் அரசில். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தொழில் நகரமான கோவையில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ரோடு நல்லா இருக்கான்னு பாருங்க, மக்கள் நிம்மதியாக வாழக்கூடிய இருக்காங்க. ஒரு தெருநாயை கூட பிடிக்க மாட்டாங்க, குப்பை சரியாக அழ மாட்டாங்க. அந்த நிலைமை அந்த 4 வருஷமாக இந்த திமுக திராவிட மாடல் போயிட்டு இருக்கு. அப்படிங்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடந்த இன்னைக்கு ஒன்றும் இல்லை, முந்தா நாள் 2 நாள் லேசாக மழை பெய்ந்தது. 2 நாளாக மழை பெய்ஞ்சதுக்கு ரோடெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. மக்கள் எங்கேயும் போக வண்டியில் போனால் முதுகு வலி தான் வரும். அந்த மாதிரி வெறும் இப்போ குண்டும் குழியுமாக ரோடு எல்லாம் சின்ன மழைக்கே எப்படி இருக்குன்னா இப்போ எங்கள் ரோடோட தரம் எந்த லட்சணத்தில் இருக்குன்னு பார்த்துக்குங்க. அதாவது கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா மாண்புமிகு SP Velumani அவர்கள் எடப்பாடியார்கிட்ட பரிந்துரை செய்து கோவைக்கு பார்த்தீங்கன்னா திருச்சி ரோட்டில் பாலம், அவிநாசி ரோட்டில் பாலம், மேட்டுப்பாளையம் ரோடு சாலை விரிவாக்கம், பொள்ளாச்சி சாலை விரிவாக்கம், உக்கடம் மேம்பாலம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் வந்து கோயிலுக்கு அத்தனை குளங்களை புனரமைச்சு மக்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக அண்ணன் வேலுமணி மூலியமாக வந்து ஸ்மார்ட் சிட்டி குளத்தெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. இன்றைக்கி அதோட நிலைமையில, குளத்தோட நிலைமையில என்னங்க, வெறும் குப்பை மேடாகும். தினமும் நல்லா பொய்யெல்லாம் அதாவது பொய் சொல்றது இல்லைங்க. தினமும் ஜிஹெச்க்கு ஏற்ற மாதிரி ஸ்மார்ட் சிட்டி குளம்.